கமலுக்கு சொம்படிங்க வேண்டாங்களே, ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களை தவறாக பேசி தான் நீங்கள் சொம்படிக்கணுமா? சினிமா பட்டி அப்படிங்கிற ஒரு பேஜில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. செய்தி இல்லை, வன்மத்தை கக்கி வச்சுருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் இதுவரையும் ஒரு ரூபா கூட யாருக்கும் கொடுத்தது இல்லையாம். வெரி செல்ஃபிஷாம். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக டேக்ஸ் கூட கட்டுறது இல்லையாம். எல்லா ஸ்டேட் நடிகர்களை வச்சும் ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் காட்டணும் அப்படின்னு கூலி படத்தை எடுத்திருக்காங்களாம். Superstar டைட்டில் மேலே இன்செக்யூரிட்டியாம். கமல்ஹாசனுக்கு முன்னாடி Rajinikanth எல்லாம் ஒன்றுமே இல்லையாம். இன்றைய யங்ஸ்டர்ஸை கமல்ஹாசன் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணி வளர்த்து விடுறாராம். ஆனால் தலைவர் வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய வார்த்தைகளில் வசைப்பாடி இருக்கானுங்க அந்த பேஜில். இதில் அவனுங்க சொன்னதில் ஒன்று கூட கரெக்ட் கிடையாது. தலைவர் ஒரு ரூபா கூட ஒருத்தருக்கும் கொடுத்ததில்லை அப்படின்னு போட்டிருக்கானுங்க எடுத்த உடனே. லிவிங்ஸ்டன் கொடுத்த ஒரு பேட்டியில் Superstar பற்றி சொல்லியிருப்பார். Superstar அவருடைய மனைவியின் உயிரை காப்பாற்றிய விஷயம் பற்றி சொல்லியிருப்பார். பணம் எவ்வளோ கொடுத்தாரு அப்படிங்கிறது பற்றியும் சொல்லியிருப்பார். அதை பார்த்துட்டு உங்கள் ஏரியாவில் தும்பப்பூ இருந்ததுன்னா அது தேடிப்போ. அப்புறம் ப்ராப்பராக டேக்ஸ் கட்டுறது இல்லைன்னு போட்டிருக்கானுங்க. டேய், சினிமா துறையில் இருக்கிறவங்கள கரெக்டாக டேக்ஸ் பே பண்ணுறதுல தலைவர் தாண்டா நம்பர் ஒன்று. அதுக்காக அவருக்கு அவார்டெலாம் கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் வன்மத்தை கக்கிறதுக்கு தானே இப்படி பேசுகிறானுங்க. அப்புறம் எல்லா ஸ்டேட் நடிகர்களையும் வச்சு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நடிக்கிறாரு அப்படின்னு பேசுகிறானுங்க. எல்லா ஸ்டேட் நடிகர்களும் நடிக்க தானே இருக்காங்க. சரி, கமலையா படத்தில் கமலையா மட்டும்தான் நடிக்கிறாரா, வேறு யாரும் நடிக்கிறது இல்லையா? சரி, அப்படியே அவர் வந்து வெளிமாநில ஆக்டர்ஸையும் பாலிவுட் சைடோ அல்லது கர்நாடகாவில் இருந்தோ இல்லை கேரளாவில் இருந்தோ எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நடிக்க வேண்டியது தானே. அவர் யார் வேண்டான்னா அப்படி நடித்தா மட்டும் அவர் படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிடுமா? சும்மா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசக்கூடாது. அடுத்ததாக யங்ஸ்டர்ஸுக்கெலாம் கமல் தான் பயங்கரமாக அவர் வந்து என்கரேஜ் பண்ணி யங்ஸ்டர்ஸை வளர்த்து விட்றாரு அப்படிங்கிறானுங்க. யங்ஸ்டர்ஸை பாராட்டுறது வளர்த்து விடுறதெல்லாம் தலைவர் வந்து இன்றைக்கி நேற்று பண்ணலை. அவர் வந்து தொண்ணூறுகள்லேருந்தே அதை பண்ணிட்டு தான் இருக்கார். ஒரு நல்ல படம் வரும்போது அவங்கள பாராட்டி பரிசு வழங்குறது. இப்போது லாஸ்ட்டாக நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை கூட பார்த்துட்டு பாராட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கமலையா என்னைக்கு பண்ணியிருக்காரு? என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு விஷயம் கண்ணில் படும். மற்றபடி கமலையாலாம் இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஆனால் கமலையாவையே பல முறை தலைவர் வந்து வீட்டுக்கே போய் பாராட்டியிருக்காங்க. அபூர்வ சகோதரர்கள் படம் பார்த்துட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு கமலை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் தூக்கத்திலிருந்து எழுப்பி பாராட்டியிருக்காங்க. அதுதான் Superstar Rajinikanth அவர்கள். தலைவர் வந்து அவரை தாழ்த்திட்டு கமலை பல இடங்களில் உயர்த்தி பேசியிருக்காரு. ஆனால் கமல் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் அவரை தாழ்த்திட்டு தலைவரை உயர்த்தியெல்லாம் பேசலை. தலைவரை பற்றி பாசிட்டிவாக சில இடங்களில் பேசியிருக்காரு, நெகட்டிவாக பல இடங்களில் பேசியிருக்காரு.
ஆனால் அதெல்லாம் புரியாமல் இந்த கமலையாவுடைய ஒரு சில அடிவருடிகள் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றுறாங்க. இதை பார்த்துட்டு சோசியல் மீடியாவில் இருக்கிற டூ கே கிட்ஸும் ஓ இதுதான் உண்மை போல், தலைவர் எதுவுமே பண்ணுறதில்ல போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் எதுக்காவது ஆண்டவருடைய அடிவருடிகள் மறுப்பு சொல்ல முடியுமா?